நம்மளோட ஃபீல்டிங் வர்சஸ் பாகிஸ்தானோட ஃபீல்டிங் எல்லாருமே ரன்ஸ்லாம் ஸ்டாப் பண்ணி டாட்ஸ் நிறைய ப்ரெஷர் கிரியேட் பண்ணும்.
அவங்க பாகிஸ்தான் சேனல்லே ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, ஸ்கில் வைஸ் பார்த்தா இந்தியா தான் பயங்கரமான டீம், இந்தியா தோக்கணும்னா அவங்களா நினைச்சாதான் தோக்க முடியும்.
எல்லாருமே அப்ரார் அகமதை நோட்டீஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்ரார் அகமத் வந்து ஒரு பெரிய நல்ல டேலண்ட், நல்ல ஒரு பெர்ஃபார்மர். அவருக்கு ஒரு கம்பெனி இல்ல மிடில்.
பங்களாதேஷ் ஒரு அப்செட் ஆக்கிட்டாங்க நியூசிலாண்டுனா பாகிஸ்தானுக்கு ஒரு சான்ஸ் இருக்கு. இல்லைன்னா probably India and New Zealand sealed off தான்.
Welcome to Lokesh cricket universe. So இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் இப்போதான் சக்குன்னு முடிஞ்சது. ஸோ வழக்கம் போல் ஐசிசி டோர்னமெண்ட்ல இந்தியா பாகிஸ்தானை வீழ்த்தியது அப்படின்னு சொல்லுவாங்க நியூஸ்ல, அதே மாதிரி தான் சொல்கிறோம். ஸோ எல்லாரும் வந்து ஒரு க்ளோஸ் கான்டெஸ்ட்டாக இருக்கும்னு பார்த்தோம். பட் ஆனால் க்ளோஸ் கான்டெஸ்ட்டாக இல்லை. வழக்கம் போல் பாகிஸ்தான் வந்து அவங்களுக்கு அந்த ப்ரெஷர் அவங்க மேலே அதிகமாக போனதுனால அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. ஸோ நம்மளோட டூ இம்பார்ட்டன்ட் கெஸ்ட் இன்னைக்கு வந்திருக்காங்க. பத்ரி வந்திருக்காரு உள்ளூர்லேருந்து, துபாயிலேருந்து ஜனா வந்திருக்காரு. ஸோ துபாயில் மேட்ச் இருந்தும் வீட்டில் நல்லா ஜாலியாக ஏசி போட்டு உக்காந்துருக்காரு, மேட்ச் போய் பார்க்காம. என்ன ஜனா, டிக்கெட்லாம் வாங்கி தரேன், நீங்கள் துபாய் வரும்போது நீங்களே மேட்ச் பார்க்காம உட்காந்துருக்கீங்க?
இல்ல ஜி, கொஞ்சம் ஒய்ஃபுக்கு செக்அப் இருந்துச்சு, அதனால போல.
ஓகே சரி.
பர்சனல் ரீசன்ஸ்க்காக போல.
Due to personal reasons I am not able to attend the match today, please for this ICC ட்ரோஃபின்ட்டாரு. So match பார்த்தீங்களா ரெண்டு பேருமே?
மேட்ச் பார்த்தேன், நான் வந்துட்டேன். எப்பப்பெல்லாம் kohli ஃபார்ம் அவுட்ல இருக்காரோ அப்பப்பெல்லாம் பாகிஸ்தான் கூட ஒரு மேட்ச் கண்டக்ட் பண்ண சொல்லுவேன்னு நினைக்கிறேன். பிசிசிஐக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன் அனுப்பிவிடுங்க.
இல்லை, ஆக்சுவலாக கமெண்ட்ரிலேயே அதான் சொன்னாங்க. ஏன் அடிக்கடி பாகிஸ்தானோட விளையாடினா kohli ஃபார்ம்லேருந்து போகவே மாட்டார் போல் இருக்கு அப்படின்னு சுனில் கவாஸ்கர் ஒய் not, நம்ம அது மாதிரி ஏதாவது ஒரு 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 ஸ்ட்ராட்டஜி இருந்தால் பண்ணலாமே அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாரு. ஸோ அந்த லெவலுக்கு போயிட்டு இருந்துச்சு. ஸோ அந்த ரேஞ்சுக்கு தான் போய் வந்துட்டு. பட் என்ன மிஸ் பண்ணாங்க பாகிஸ்தான், என்ன இந்தியா இது பண்ணாங்க? ஏன்னா பேட்டிங் எடுத்த உடனே டாஸ் வின் பண்ணி நான் பேட் பண்ணுறேன்னு வேற பாகிஸ்தான் சொல்லிட்டாங்க. விச் பாகிஸ்தானுக்கு பல விஷயங்கள் அவங்க எதிர்பார்த்த மாதிரி தான் நடந்துச்சு. ஏன்னா இந்தியா ரோஹித் டாஸ் வின் பண்ணி ரொம்ப வருஷம் ஆச்சு போல இருக்கு, 13 டாஸ் தொடர்ந்து தோத்துருக்காரு போல இருக்கு. ஸோ ரோஹித்துக்கு டாஸ் த பாஸ் அப்படின்ற மாதிரி இல்லை. ஸோ ஆனால் பாகிஸ்தானுக்கு வந்து டாஸ் வின் பண்ணாங்க, பேட்டிங் எடுத்தாங்க, ஒரு நல்ல ஸ்டார்ட் தான் இருந்துச்சு. பட் எந்த இடத்துல மிஸ் பண்ணாங்க பாகிஸ்தான்?
இப்ப பாத்தீங்கன்னா பாகிஸ்தானோட ஸ்ட்ரென்த்தே பவுலர்ஸ் தான். பாத்தீங்கன்னா சைன் ஷா அஃப்ரிடி, அதே மாதிரி ஹாரிஸ் ராஃப், நசீம் ஷா எல்லாம் இருக்கப்ப எனக்கு தெரிஞ்சு டாஸ் வின் பண்ணி அவங்க பவுலிங்கே போயிருக்கலாம். அதான் எனக்கு தெரிஞ்சு அவங்க எடுத்த மிகப்பெரிய தப்பான டெசிஷன். ஆக்சுவலா பாகிஸ்தானோட ஸ்ட்ரென்த்துக்கு இப்போ வந்து இந்தியா பாத்தீங்கன்னா ஸ்ட்ரென்த் டு ஸ்ட்ரென்த் போன மாதிரி இருந்துச்சு, அவங்க அப்படியே ஆப்போசிட்டா போன மாதிரி இருந்துச்சு. இன்னொன்னு என்னன்னா அவங்க ஒரு நல்ல ஸ்லோவா ஸ்டார்ட் பண்ணி திருப்பி ஒரு பிக்கப் ஆச்சு. ஆனா அவங்களோட மிடில் ஆர்டர் கொலாப்ஸ்னால எல்லாமே போயிடுச்சு. எல்லாருமே குல்தீப் யாதவோட செலெக்ஷனை கொஸ்டின் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் லாஸ்ட் மேட்ச் எண்ட்லயும் சொன்னேன், குல்தீப் யாதவுக்கு ஒரு மேட்ச் ஆஃப் டே இருக்கலாம், திருப்பி இன்னைக்கு ப்ரூவ் பண்ணுவாரு அடுத்த மேட்ச்ல சொன்ன மாதிரி இன்னைக்கு பெர்ஃபார்ம் பண்ணிட்டாரு குல்தீப் யாதவ். குல்தீப் யாதவோட பிரேக் த்ரூனால அப்படியே பாகிஸ்தான் கொலாப்ஸ் மிடில் ஆர்டர்னு கேட்டா. அவங்களோட நல்ல ஸ்டார்ட் தான். ஈவன் ரிஸ்வான் பொறுமையா ஸ்டார்ட் பண்ணி லைக் ரொம்ப டெஸ்ட் மேட்ச் மாதிரி ஆடிட்டு இருந்தாங்க. ஆல்மோஸ்ட் லைக் 72 பால் 36 ரன் அடிச்சிருந்தாங்க பார்ட்னர்ஷிப். அப்படியே டக்குன்னு கன்வெர்ட் ஆகி டக்குன்னு பிக்கப் ஆச்சு. எனக்கு தெரிஞ்சு அவங்களோட மிடில் ஆர்டர் வந்து அதை கன்சால்டேட் பண்ணல, அதுதான் அவங்களோட பெரிய மைனஸ் இன்னைக்கு ஆக்சுவலா. குஷ்தில் ஷா கொஞ்சம் நல்லா சப்போர்ட் பண்ணாரு.
இல்ல, அவங்க என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அவங்க வந்து இந்த ரொம்ப அந்த கன்சாலிடேஷன் ஃபேஸ்ல கூட சிங்கிள்ஸ் எல்லாம் கூட எடுக்க மாட்டாங்க. சிங்கிள்ஸ் டபுள்ஸ்லாம் இல்லாம ஒரு ஓவருக்கு ஒரு ரன் ரெண்டு ரன் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அதை வந்து நான் இப்போ வந்து அட்ஜஸ்ட் பண்றேன் பாருன்னு எல்லா பாலும் அடிக்க ட்ரை பண்றாங்க. ஸோ அது ரொம்ப ஒரு கேவலமான ஸ்ட்ராட்டஜியா இருக்கு. நான் பத்ரி, நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இன்னைக்கு நம்ம இந்தியாவோட பேட்டிங் பாத்தீங்கன்னா kohli வந்து ஒன்ஸ் அண்ட் டூஸ் அவ்வளவு ஓடிட்டு இருந்தாங்க.
ஆமா,
kohliயும் ஸ்ரேயாஸ் ஐயர், சுப்மன் கில் அப்பவும் பாத்தீங்கன்னா kohli ஸ்கோர் பண்ண வந்து மோஸ்ட் ஆஃப் the runs வந்து பாத்தீங்கன்னா ஒன்ஸ் அண்ட் டூஸ் தான். அதான் kohliயோட ஸ்ட்ரென்த் அதுதான். இப்போ kohli மொத்தமே இந்த 100 அடிச்சதுல மொத்தமே 7 பவுண்டரிஸ் தான். சுப்மன் கில் வந்து 46 ரன் அடிச்சப்ப 46 ரன்ல 7 பவுண்டரி அடிச்சுட்டு போனாரு. இவர் 56 ரன் அடிச்சப்ப 5 பவுண்டரி ஒரு 6. kohliயோட ஸ்ட்ரென்த்தே அதுதான். kohli ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்றதுனாலதான் அவங்க நம்மளுக்கு ஓடியில மோஸ்ட் ஆஃப் the consistent ஸ்கோரரா kohli இருக்கிறதுக்கு இன்னொரு ரீசன் அதுதான்.
மோஸ்ட் ஆஃப் the points நம்ம பேசிட்டோம். எனக்கு என்ன இதுல எனக்கு என்ன டிஃபரன்ஸ் தெரிஞ்சுதுன்னா, நம்மளோட ஃபீல்டிங் வர்சஸ் பாகிஸ்தானோட ஃபீல்டிங். ஸோ நம்ம வந்து நிறைய எல்லாருமே ரன்ஸ்லாம் ஸ்டாப் பண்ணி டாட்ஸ் நிறைய ப்ரெஷர் கிரியேட் பண்ணோம். வேற அந்த அதர் சைடு வந்து பாகிஸ்தான் 3 கேட்ச் விட்டானுங்க. கில் ஒரு கேட்ச், கில்லோட கேட்ச் ஒன்று விட்டாங்க, kohli ஒன்று விட்டாங்க, ஸ்ரேயாஸ் ஐயர் ஒன்று விட்டாங்க. ஸோ இதெல்லாமே வந்து ரொம்ப இந்த மாதிரி ஹை ப்ரெஷர் கேம்ல இதெல்லாம் தான் டேர்னிங் பாயிண்ட்ஸ். ஸோ அங்கேயே போயிடுச்சு பாகிஸ்தான். பட் then நம்ம ஒன்றும் பெருசாக சொல்லவும் முடியாது, ஏன்னா நம்ம வே அஹெட். இந்த டோர்னமெண்ட் உள்ள வரும்போதே பாகிஸ்தான் டீமும் நம்ம டீமும் கம்பேர் பண்ணி பார்த்தாலே நம்ம way ahead. So nothing much to say about this.
ஆமா, ஸோ அதான் வந்து அவங்க பாகிஸ்தான் சேனல்லே ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, ஸ்கில் வைஸ் பார்த்தா இந்தியா தான் பயங்கரமான டீமு, இந்தியா தோக்கணும்னா அவங்களா நினைச்சாதான் தோக்க முடியும், பாகிஸ்தானால பீட் பண்றது வந்து ஒரு ஒரு மிராக்கிள் மாதிரி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி பாகிஸ்தானே புரிஞ்சு வச்சுட்டு தான் இந்த இதுக்கு வந்திருக்காங்க. பட் ஆஸ் அ பாவமா ஒரு என்னன்னா ஒரு ஹோஸ்ட் கண்ட்ரி ஒரு சாம்பியன்ஸ் ட்ரோஃபி பண்றாங்க ரொம்ப வருஷமா. ஸோ இன்னும் கொஞ்சம் ஃபைட் கொடுத்துருந்தா அவங்க ஃபேன்ஸ் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க.
என்ன கேட்டீங்கன்னா ஒரு மெயின் டிஃபரன்ஸ் வந்து மிடில் ஓவர்ஸ்ல வந்து நம்ம நல்லா கண்டெயின் பண்ணோம். ஆனா மிடில் ஓவர்ஸ்ல அவங்க கண்டெயின் பண்ணல. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அக்ஷர் பட்டேல் வந்து டக்குன்னு ஒரு பிரேக் த்ரூ கொடுத்தாப்ல. அதே மாதிரி குல்தீப் யாதவ் நல்லா இது பண்ணிட்டு குல்தீப் யாதவோட விக்கெட்ஸும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஒரு 3 விக்கெட் எடுத்தாப்ல டக்குன்னு குல்தீப் யாதவ். ஸோ அது வந்து உங்களுக்கு அது ஒரு பெரிய டிஃபரன்ஸ் நான் சொல்லுவேன். மிடில் ஓவர்ஸ்ல வந்து இந்தியன் டீம் வந்து நல்லா கண்டெயின் பண்ணி விக்கெட் எடுக்கிறாங்க, நல்லா பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
கேப்டன்சியுமே நான் ரொம்ப ரோஹித் சர்மா வந்து அதுலயே தெரிஞ்சுது. ரோஹித் சர்மா ரொம்ப வருஷமா கேப்டன்சி பண்றாரு வர்சஸ் ரிஸ்வான் ரொம்ப அங்க இங்க இருக்காருன்ற மாதிரி போலிங் சேஞ்சஸ், ஃபீல்டிங் சேஞ்சஸ் எல்லாமே வந்து ரோஹித் சர்மா அட் பார்ல இருந்தாரு. வேறாஸ் ரிஸ்வான் வந்து ரொம்ப பெருசா ஒன்றும் இம்ப்ரெஸ் பண்ற மாதிரி இல்லை.
ஆமா, இதுல அதுதான் நம்ம சொல்றோம், இவங்களுக்கு அந்த கன்சாலிடேஷன், அந்த எந்த இடத்துல பிரேக் எடுக்கிறது, எந்த இடத்துல வந்து பார்த்து ஆடுறது, இதெல்லாம் வந்து ரொம்ப கொஞ்சம் மிஸ் பண்றாங்க பயங்கர பாகிஸ்தான். அதான் சொல்றேன், எல்லா பாலும் டொக்கு வச்சுட்டு எல்லா பாலும் அடிக்க பாக்குறாங்க. அதே மாதிரி வந்து நம்ம பழைய வாசிம் அக்ரம், வக்கார் யூனிஸ் மாதிரி போலர்ஸ்லாம் கூட இவங்க இல்லை. ரொம்ப ஒரு ப்ரெஷரான மேட்ச்ல வந்து ஷஹீன் ஷா அஃப்ரீதிலாம் போட்டு வின் பண்ண மாதிரி எனக்கு என்னோட ஞாபகத்துல நான் பார்த்ததே இல்லை. ஏன்னா எல்லா ஒரு இதுலேயும் வந்து அவங்க பயங்கரமா, ஹாரிஸ் ராஃபும் அதே மாதிரி தான் போன வாட்டி இந்த பாகிஸ்தான் மேட்ச்லேயும் ஃபர்ஸ்ட் அந்த ஓப்பனிங்ல ரோஹித் சர்மா விக்கெட்லாம் எடுத்து அவங்க வந்து அந்த கரெக்டாக ப்ரெஷர்ஸ் கிரியேட் பண்ணுற டைம்ல வந்து அவங்க வந்து பயங்கரமாக ரன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ நியூசிலாண்டும் அதே மாதிரி தான் 4 டவுன் 5 டவுனில் இருந்தால் அவங்க வந்து அதுக்கப்புறம் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த ப்ரெஷரை வந்து அவங்களால எடுத்துக்க முடியல, திருப்பி ப்ரெஷர் அவங்க மேலே போட்டால். ஸோ நிறைய லீக்ஸ் ஆடுறாங்க வேர்ல்டில் எல்லாமே. பட் ஏன் அவங்களுக்கு வந்து இன்னும் அந்த பழைய பாகிஸ்தான் டீம் மாதிரி அந்த ஒரு இது இல்லை. ஏன்னா முதலையா சொல்லுவாங்க பாகிஸ்தான் ஒரு நாள் வந்து பயங்கரமாக ஆடுவாங்க, இன்னொரு நாள் இப்போ அந்த பயங்கரமாக ஆடுற நாளே ரொம்ப குறைஞ்சி போச்சு. ஸோ என்னைக்குடா அந்த பாகிஸ்தான் வந்து வருவாங்க அப்படின்ற மாதிரி முதல்லலாம் அது அடிக்கடி போன மேட்ச்சு கேவலமாக ஆடினா அடுத்த மேட்ச்சு வேர்ல்டு சாம்பியன்ஸ் மாதிரி ஆடுவாங்க. பட் ஆஃப் லேட் அந்த டேலண்ட் இல்லை பாகிஸ்தான் கிட்ட.
இப்போ இந்தியாவுக்கு வந்து இந்த மேட்ச்ல என்ன பெரிய பெரிய அட்வான்டேஜ் நான் பார்த்தேன்னா, அந்த சீம் போலிங் ஆல்ரவுண்டர் இந்தியா வச்சிருந்தாங்க. முகமது ஷமிக்கு நிகழாகி போயிட்டாரு வெளில. பட் அப்போ வந்து ஹார்திக் பாண்டியா ஸ்டெப் இன் பண்ணி பிரேக் த்ரூ எடுத்து கொடுத்தாரு. அப்போ அவர் 5 ஓவர் 18 ரன்னுக்கு போட்டு கொடுத்துட்டு போயிட்டாரு. ஸோ அந்த சீம் போலிங் ஆல்ரவுண்டர்ன்றது எவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்ஸ்ன்றது இந்த மேட்ச்ல தெரிஞ்சுது.
ஈவன் எனக்கு தெரிஞ்சு ஷமி ஆல்மோஸ்ட் அவங்களோட ஓவர்ஸை கம்ப்ளீட் பண்ணாரு.
ஆமா, இந்தியா கிட்ட அந்த ஆல்ரவுண்ட்
ஆல்மோஸ்ட் 8 ஓவர்ஸ் கிட்ட திருப்பி வந்து போட்டாப்ப ஹோப்ஃபுல்லி பெரிய இன்ஜுரி இருக்கக்கூடாது.
ஆமா.
பாகிஸ்தான் கிட்ட ஒரு இன்னொரு இது நோட் பண்ண என்னன்னா, இடையில அப்ரார் அகமது செம்மையா போட்டாரு. 10 ஓவருக்கு 28 ரன் தான் கொடுத்தாங்க. ஆல்மோஸ்ட் அப்ரார் அகமதுக்கு வந்து ஒரு கம்பெனி இல்ல அவங்களுக்கு, அது ஒரு மைனஸ் இருக்கு அவங்களுக்கு. ஆக்சுவலா எல்லாருமே அப்ரார் அகமதை நோட்டீஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்ரார் அகமத் வந்து ஒரு பெரிய நல்ல டேலண்ட், நல்ல ஒரு பெர்ஃபார்மர். அவருக்கு ஒரு கம்பெனி இல்ல மிடில்.
இல்ல இந்த பிச்சில் வந்து அப்ரார் அகமது சூட் ஆச்சு.
அது
ஏன்னா ஸ்லோ பிச்சு, அப்புறம் பால் நின்று வந்தது, அந்த ஒரு விஷயம். பட் அதே இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட 3 குவாலிட்டி ஸ்பின்னர்ஸ் இருந்தாங்க, அவங்க கிட்ட அந்த மாதிரி இல்லை. ஸோ அக்சர் பட்டேலோ ஜடேஜாவோ இருக்கிற குவாலிட்டி வந்து அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு அப்ரார் அகமது வந்து ஒரு டெஸ்ட் பவுலர் ரேஞ்சுக்கு இருந்து ஒரு நல்ல லைன் அண்ட் லென்த் போடுற பவுலராக வச்சுட்டு இன்னொரு சைடு குஷ்தில் ஷா வந்து அவ்வளோவா அவருக்கு சப்போர்ட் பண்ண முடியல. அதே தான் ஃபாஸ்ட் பவுலர்ஸும் பார்த்தீங்கன்னா நம்ம இதில் யாருமே ஷமி இன்னைக்கு கொஞ்சம் அடி வாங்கினாரு. பட் ஹர்ஷித் ராணாவும் கண்டெயின் பண்ணி போட்டார், ஹர்திக் பாண்டியாவும் கண்டெயின் பண்ணி போட்டார். பட் ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஷஹீன் ஷா அஃப்ரிதியும் பயங்கரமாக ரன் கொடுத்திருந்தாரு, ஹாரிஸ் ராஃபும் பயங்கரமாக ரன் கொடுத்திருந்தாரு. நசீம் ஷா மட்டும்தான் ஓரளவுக்கு கண்டெயின் பண்ணியிருந்தார் போல் இருக்கு. I think அதுதான் வந்து இவங்களுக்கு வந்து என்னன்னா பேட்ஸ்மேன்லேயும் சரி இதுலேயும் சரி அந்த ரெண்டு ரிதம், ரெண்டு போலர்ஸ்க்கான ரிதம் இல்லை, ரெண்டு பேட்ஸ்மேனும் அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் இல்லை. இதுதான் மெயின் பாகிஸ்தான் மிஸ் பண்றதே இப்போ.
இப்ப இந்தியாவுமே பாத்தீங்கன்னா இந்தியா கிட்டே ஒரு மைனஸ் இருக்கு. இந்தியா வந்து எப்ப பாருங்க ஹர்ஷித் ராணா வச்சே போறாங்க. ஹர்ஷித் ராணா நல்லா கண்டெயின் பண்றாரு, I'm not blaming him. ஆனா வந்து நம்ம கிட்ட ஒரு ஸ்ட்ரைக் பவுலர் வந்து ஃபர்ஸ்ட் அந்த 5 ஓவர்ல வந்து ஷமி வந்து ஸ்ட்ரைக் பண்ணா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து விக்கெட்ஸ் கிடைக்குது ஃபர்ஸ்ட் 10 ஓவர்ஸ்ல. அர்ஷதீப் சிங் வந்து அவங்க ட்ரை பண்ணணும். அது இந்தியா கிட்ட ஒரு மைனஸ் இருக்கு. இது இந்த கேம்ல okay, crucial knock out games போறப்ப ஹர்ஷித் ராணா வந்து எந்த அளவுக்கு ட்ரஸ்டபிள் பவுலரா இருப்பாருன்னு டவுட்டா தான் இருக்கு. இந்தியா கிட்டயும் ஒரு மைனஸ் இருக்கு. Still we are one bowler short in fast bowling, we need one strike bowler. அது வந்து கன்சிடரேஷன் இருக்கணும். பட் கம்பீர் கோச்சா இருக்க வரைக்கும் அது நடக்காது, மாறாது. பட் கப் அடிக்கணும்னா கண்டிப்பா ஹர்ஷதீப் சிங் வந்து ஸ்குவாட்ல வரணும். அந்த இனிஷியல் ஸ்ட்ரைக் த்ரூ இருக்கணும். ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர் வந்து எப்பவுமே bringing the ball back into the right hander வந்து எப்பவுமே ஒரு அட்வான்டேஜ் தான். அதே மாதிரி அவுட் ஸ்விங் சூப்பரா போடுவார் ஹர்ஷதீப் சிங். இந்தியா வந்து அந்த ஒரு பிளேஸை மட்டும் கரெக்ட் பண்ணிட்டாங்கன்னா we can trust India will be in the finals. அது மட்டும் ஒன்று வந்து நடந்தா நல்லா இருக்கும்.
நான் இந்த மேட்ச் ஹர்ஷதீப் சிங் வந்துருவான்னு தான் நினைச்சேன். ஏன்னா ரெண்டு ரிஸ்வானும் பாபர் அசமும் ஹர்ஷதீப் சிங் கிட்ட கொஞ்சம் நல்லா ஆடினதில்லை. அதுவும் அவர் டெத்லேயும் நல்லா போடுவார். ஸோ அதனால வந்து ஏன் வந்து அவர் உட்கார வச்சிருக்காங்கன்னு தெரில. ஹர்ஷித் ராணா வந்து அதுக்கேற்ற மாதிரி நல்லா தான் போட்டுட்டு இருக்காரு. ஸோ அதனால வந்து ஈவன் நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஹர்ஷித் ராணாவே இது பண்ணலாம் அப்படின்ன மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா லாஸ்ட் இதுல 3 விக்கெட் எடுத்தாரு இந்த மேட்ச்லயும்.
ஈவன் ஆனா இந்த மேட்ச்ல அந்த அளவுக்கு ஒரு இப்ப ஹர்ஷித் ராணாவோட ஸ்ட்ரென்த் பாத்தீங்கன்னா நார்மல் பிச்லயும் நல்லா பவுன்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாரு. ஆனா இந்த பிச்ல நீங்க நான் நடந்த மேட்ச்ல அவங்க பவுலிங் ஃபுல்லா பார்த்தேன். ஆனா அந்த அளவுக்கு பவுன்ஸும் ஹர்ஷித் ராணாக்கு வரல. ஈவன் ஹர்திக் பாண்டியா கூட ஓவருக்கு ஒரு பவுன்சர் போட்டுட்டு இருந்தாரு. இவர் பவுன்சர் கூட ட்ரை பண்ணல, எதுவுமே ட்ரை பண்ணல, ஒரு ஷார்ட் லென்த் பால் கூட ட்ரை பண்ணல.
இல்ல, இன்னைக்கு வந்து ரெண்டு பேருக்குமே ஆஃப் டே தான். ஷமிக்கும் ஆஃப் டே, ஹர்ஷித் ராணாக்கும் ஆஃப் டே. பட் அது ஆஃப் டே இருக்கும். இந்த லாங் டோர்னமெண்ட்ல ஆஃப் டே வந்து முன்னாடியே வந்துருச்சு. ஸோ அது நமக்கு நல்லது தான். குரூஷியலான மேட்சஸ்ல ஆஃப் டே இல்லாம இங்க வந்து ஆஃப் டே இருந்தா ஓகே ஃபைன். பட் எனக்கு தெரிஞ்சு நானுமே ஹர்ஷதீப் சிங் தான் வச்சுட்டு போவேன். ஆஸ்திரேலியா ஆர் இங்கிலாந்து கூடலாம் வந்ததுன்னா, சவுத் ஆப்பிரிக்கா கூடலாம் வந்ததுன்னா ஆப்வியஸ்லி ஹர்ஷதீப் சிங் தான் மெயின் ஸ்ட்ரைக் பவுலரா இருப்பாங்க என்ன கேட்டாலுமே. பட் தெரியல, அவங்க டீம் மேனேஜ்மெண்ட் ஹர்ஷித் ராணாவை எதையோ வச்சு தான் பேக் பண்றாங்க. பட் நம்ம பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு.
ஆனா இப்ப பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த மேட்ச் பாத்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் விக்கெட்டுங்கிறது பாத்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா வந்து ஸ்ட்ரைக் பண்ணி கொடுக்குற வரைக்கும் நம்மளுக்கு அந்த 8வது ஓவர் 9வது ஓவர் வரைக்குமே விக்கெட்டே கிடைக்கல. அந்த 9th over வந்து ஹர்திக் பாண்டியா போட்டு அதுல வந்து விக்கெட் கிடைச்சங்காட்டு தான். இப்ப ரெண்டு பேருக்குமே ஆஃப் டேங்காட்டு ரெண்டு பேருக்குமே இனிஷியலா விக்கெட் சொல்லுகல. ஃபர்ஸ்ட் ஒரு 10 ஓவர்ல அந்த ஃபர்ஸ்ட் 10 ஓவர்ல ஒரு விக்கெட் 2 விக்கெட் விழுந்ததுனால அந்த ப்ரெஷர் கிரியேட் ஆகும். ஏன்னா ஃபர்ஸ்ட் 10 ஓவர் பவர் பிளேல
அதுவும் துபாயில வந்து அந்த இனிஷியலா வந்து ஃபர்ஸ்ட் பவர் பிளேல விக்கெட் எடுத்தே ஆகணும்.
மூவ்மெண்ட் இருக்கும், நல்ல மூவ்மெண்ட் இருக்கும்.
ஆமா, அது அதுக்கு அதுல அதை எக்ஸ்பிளைட் பண்றதுக்கு தான் ஹர்ஷதீப் சிங் வந்து பயங்கரமான இது.
அதை எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க.
அது என்னன்னு தெரியல.
கம்பீரின் ரிசர்வேஷன் கோட்டாவா என்னன்னு தெரியல இவர் வச்சுருக்காங்க.
இல்ல, இன்னைக்கு பாகிஸ்தான் ஒழுங்கா விளையாடல. நம்ம நல்ல நேரம் இன்னைக்கு பாகிஸ்தான் ஒழுங்கா விளையாடல. பாகிஸ்தான் விளையாண்டு இருந்தாங்கன்னா வேற மாதிரி கூட போயிருக்க சான்ஸ் இருக்கு. இந்த 240 அடிச்சதுல 280 290 அடிச்சிருந்தாங்கன்னா, 280 எல்லாம் அடிச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பா ரொம்ப டஃபா போயிருக்கும் மேட்ச், க்ளோஸா போயிருக்கும். நீங்க 270 பிளஸ்ங்கிறது இங்க வந்து இந்தியா கம்பேர் பண்றப்ப துபாயில வந்து 270 280ங்கிறது வந்து ஒரு டஃபபிள் சேஸா இருக்கும். இன்கேஸ் நம்ம இந்த நேரம் பார்த்து இன்னைக்கு போட்டது பாத்தீங்கன்னா ஷாஹீன் அஃப்ரிடி போட்ட 5 ஓவர்ல அந்த ஒரு நல்ல பால் ரோஹித் சர்மா விழுந்துருச்சு. மற்ற ஓவர்ல எக்ஸ்பென்சிவ் போயிட்டு அந்த ஒரு நல்ல பால் ரோஹித் சர்மா விழுந்துருச்சு. அந்த மாதிரி இன்கேஸ் அந்த ஃபர்ஸ்ட் ஓவர்லயே இந்த பால் விழுந்திருந்தா மேட்சே ஆப்போசிட்டா கூட போயிருக்கலாம்.
ஸோ இப்போ பாகிஸ்தான் 2 மேட்ச் தோத்துருக்காங்க. ஸோ இந்த குரூப்ல இந்தியா ஆல்மோஸ்ட் செமிஃபைனல் போயிடுச்சுன்னு சொல்லலாமா?
ஆமா. ஆமா. ஸோ இன்னும் நியூசிலாந்து மட்டும் நாளைக்கு இருக்கு. பங்களாதேஷ் ஒரு அப்செட் ஆக்கிட்டாங்க நியூசிலாண்டுனா பாகிஸ்தானுக்கு ஒரு சான்ஸ் இருக்கு. இல்லைன்னா probably India and New Zealand sealed off தான். ஸோ எனக்கு தெரிஞ்சு பங்களாதேஷ் கேப்பபிள் தான். ஸோ இந்த இது பாகிஸ்தான் ப்ராபப்ளி போயிட்டு நைட் போய் ப்ளே பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
எனக்கு தெரிஞ்ச இந்த குரூப் கன்ஃபார்ம்டு. பத்ரி அவர் சொன்ன மாதிரி இந்த group sealed off India New Zealand தான். ஆனா அடுத்த குரூப்ல ஆனா நிறைய ட்விஸ்ட் இருக்கும். இங்கிலாந்து ஃபர்ஸ்ட் மேட்ச் தோத்துருக்காங்க. பட் இங்கிலாந்து அடிச்ச ஸ்கோர் பென் டக்கெட் பயங்கரமா அடிச்சிருக்காரு. ஸோ அடுத்த குரூப்ல தான் நிறைய ட்விஸ்ட் எல்லாம் எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
அதுவும் வந்து ஆமாம், சவுத் ஆப்பிரிக்கா ஆஸ்திரேலியான்னு போனால் கண்டிப்பாக ஆஸ்திரேலியா ஜெயிச்சிருவாங்க. அது வழக்கம் போல் சவுத் ஆப்பிரிக்கா ஆஸ்திரேலியாவில் ஆஸ்திரேலியா ஜெயிச்சிருவாங்க. எனக்கு தெரிஞ்சு England and South Africa match தான் குரூஷியல். அந்த மேட்ச் இது பண்ணாங்கன்னா I think England, எனக்கு தெரிஞ்சு இந்த வாட்டி சவுத் ஆப்பிரிக்காவுக்கு வந்து ஒரு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஏன்னா நிறைய புது பசங்க இருக்காங்க. அவங்களுக்கு அந்த பழைய ஆஸ்திரேலியான்ற ப்ரெஷர் இல்லாமல் ஆடினாங்கன்னா ஆஸ்திரேலியா வேற ஃபர்ஸ்ட்.
பார்ப்போம். ஆனா சொல்ல முடியாது. ஏன்னா ஆஸ்திரேலியா வர்சஸ் ஆப்கானிஸ்தானுமே நல்ல மேட்சா தான் இருக்கும். ஸோ அங்க ஒரு அப்செட் ஆச்சுன்னா கூட இங்கிலாந்து ஆப்கானிஸ்தான் இன்னும் நல்ல மேட்சா இருக்கும்.
ஆமாம், அவங்களுக்கு அங்கே ஒரு 7.5.
பார்ப்போம்.
ஸோ
இங்கிலாந்து ஆப்கானிஸ்தான் அது நீங்க மோஸ்ட் ப்ராபப்ளி இங்கிலாந்து தான் சான்ஸ் இருக்கு. ஏன்னா பாகிஸ்தான்ல தானே மேட்ச் நடக்குது, அதுவும் லாகூர்ல நடக்குது. லாகூர்லாம் வந்து பிளாட் பிச். நீங்க பென் டக்கெட்லாம்
இல்லை, இங்கிலாந்து பாகிஸ்தான்ல நல்லா தான் விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால இங்கிலாந்து அதான் நேற்று வந்து அதை ஒரு நேற்று இங்கிலாந்து ஆக்சுவலாக இன்னும் கொஞ்சம் ஸ்கோர் பண்ணிருக்கலாம். அவங்க வந்து அந்த வேகத்தில் போயிட்டு இருந்தாங்க. ஆஸ்திரேலியா கொஞ்சம் கண்டெயின் பண்ணிட்டாங்க அவங்கள. But at the same time வந்து ஜாஷ் இங்கிலீஷோட அருமையான ஒரு இன்னிங்ஸ் வேறு அது. ஸோ வேற லெவலில் ஆடி
இது ஆக்சுவலா நான் எதிர்பார்க்கல ஜாஸ் இங்கிலீஷோட 100. நான் நல்ல பிளேயர்,
ஜாஷ் இங்கிலீஷ் 100 அடிச்சாருன்றது கவலைலாம் இல்லை. டிராவிஸ் ஹெட் அடிக்கவே இல்லையே, அந்த ஆள் அதையெல்லாம் ஒளிச்சு வச்சு இந்தியா கிட்ட காமிப்பானோன்ற ஒரு பயம் இருக்கு. அதுதான் வந்து
அவருக்கு பிடிச்ச டீம் வந்து இந்தியா தான்.
இல்ல, அதுதான் வந்து பியூட்டி ஆஃப் that. அந்த Australian team, beauty of the Australian டீமே அதுதான். இப்போ பிக் மேட்ச்னா ஒரு பிளேயரை நம்பி மட்டும் இருக்க மாட்டாங்க அவங்க. யார் வேணா எப்ப வேணா வந்து அடிச்சிடுவானுங்க. ஸோ எல்லாருமே மேட்ச் வின்னர்ஸா தான் இருக்கானுங்க அவனுங்க. ஸோ நல்ல டீம் ஆஸ்திரேலியா. தெரியல, பார்ப்போம். ஸ்மித் நல்லா கேப்டன்சி பண்றாரு. ஸோ
அது ஒரு முக்கியமான விஷயம்.
மேபி அதான் டிஃபரன்ஸ்.
ஏன்னா அது ஒரு பிரச்சனை.
ஆமா.
டிஃபரன்ஸ் அதுதான், ஸ்மித் கேப்டன்சி தான் டிஃபரன்ஸ். நீங்க இங்கிலாந்து ஆஸ்திரேலியா கம்பேர் பண்ணப்ப நேத்த மேட்ச்ல டிஃபரன்ஸா தெரிஞ்சது வந்து ஸ்மித்தோட கேப்டன்சி தான். கரெக்டா அந்த லாபிஷன் வச்சு அந்த பிரைடன் கார்ஸை தூக்குனது, அந்த பென் டார்ச்சர்ஸை கரெக்டா யூஸ் பண்ணி லிவிங்ஸ்டோனை தூக்குனது, அதுதான் ஆக்சுவலா வந்து மேட்சோட டேர்னிங் பாயிண்ட்.
2 விக்கெட் எடுத்துட்டாரு.
லிவிங்ஸ்டன் இன்னும் ஒரு ஓவர் 2 ஓவர் விளையாண்டுருந்தா அப்படின்னு ஒரு 20 ரன் சேர்த்து வச்சிருப்பாங்க.
ஆமா. ஸோ
ஸ்மித்தோட கேப்டன்சி தான் டிஃபரன்ஸ். மேபி ஈவன் நீங்க இப்போ ஆஸ்திரேலியா நான் இன்னைக்கு நம்ம ரிவ்யூ பண்ணப்ப கூட ஆஸ்திரேலியா நம்ம இதுல எடுக்கல, சொல்ல முடியாது. மேபி ஆஸ்திரேலியா கூட செமிஃபைனல்ஸ் குவாலிஃபை ஆகலாம் ஸ்மித்தோட கேப்டன்சி பார்த்தா.
இல்லை, அதான் நான் வந்து என்னன்னா ஆஸ்திரேலியாவோட குரூஷியல் மேட்சஸ்லாம் அவங்க போலிங் தான். அந்த காலத்துல இருந்து ஷேன் வான்லேருந்து இப்போ பேட் கமின்ஸ் வேறு குரூஷியல் விஷயத்துலலாம் வந்து நடுவில் வந்து ஒரு 96 வேர்ல்டு கப்பெல்லாம் வந்து டேமியன் ஃபிளமிங்கை வச்சே வின் பண்ணியிருந்தாங்க இந்த வெஸ்ட் இண்டீஸ் செமிஃபைனல். ஸோ பவுலர்ஸை வச்சு தான் அவங்க நிறைய, ஏன்னா that's why தேசே இல்லை, பவுலர்ஸ் வச்சு தான் டோர்னமெண்ட் வின் பண்ணுவாங்க. ஆஸ்திரேலியாவோட கீ ஸ்ட்ரென்த்தே பவுலர்ஸ் தான். ஸோ இந்த வாட்டி வந்து அவங்களோட 3 ஸ்ட்ரைக் பவுலர் உள்ளே இல்லாத போது கொஞ்சம் யோசிச்சோம். பட் ஆனால் பயங்கர பாகிஸ்தானுக்கு ஏற்ற மாதிரி பேட்டிங், பாகிஸ்தான் பிச்சுக்கு பேட்டிங் ரொம்ப முக்கியம். பேட்டிங்கை வச்சு கெத்து கட்டுறாங்க. அதுவும் வந்து ஒரு ஆடட் அட்வான்டேஜ் நீங்கள் சொல்கிற மாதிரி ஸ்மித்தோட பயங்கரமான கேப்டன்சி. ஸோ இது வந்து ரெண்டு குரூப்பும் வந்து இப்போ கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. பார்ப்போம் நாளைக்கு நியூசிலாந்து பங்களாதேஷ் என்ன எதிர்பார்க்குறீங்க? So New Zealand will walk ஓவரா, பங்களாதேஷ் will create an அப்செட்டா?
எனக்கு வந்து Bangladesh should create an upset. ஏன்னா வந்து ஆப்வியஸ்லி பாகிஸ்தான்ல நடக்குது. ஸோ பாகிஸ்தான் ஃபேன்ஸ்க்கு கொஞ்சமாவது ஏதாவது வேணும். அப்பதான் இந்த டோர்னமெண்ட்டும் கொஞ்சம் மேல் தரத்துக்கு போகும். ஸோ அதனால Bangladesh should create an upset. எனக்கு தெரிஞ்சு சௌமியா சர்க்கார் நல்லா விளையாடுவாருன்னு நினைக்கிறேன் நாளைக்கு.
அவர் ரொம்ப நாள் கவர்மெண்ட் வேலையில் இருக்கார் சர்க்காரு. அடிக்கடி திருப்பி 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 அவர் எடுத்து வாய்ப்பு கொடுக்குறாங்க.
ஆமா.
எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு நீங்க வந்து மெஹதி ஹசன் மிராஸ் பெர்ஃபார்ம் பண்ணுவார்னு நினைக்கிறேன். மஹமதுல்லா நாளைக்கு டீம்ல வந்துருவாரு. ஸோ அவங்க ரெண்டு பேரும் நீங்க பார்க்கலாம். ஈவன் முஷ்பிகர் ரஹீம் கூட நாளைக்கு பெர்ஃபார்ம் பண்ணலாம்.
ஸோ எல்லாரும் வந்து so ஆமாம், இது நியூசிலாந்து வந்து ஒரு ப்ரொஃபஷனல் டீம்.
Still New Zealand 60-40.
அவங்க வந்து அவ்வளோ அப்செட் எல்லாம், அதுவும் வேர்ல்ட் கப்பில் அவங்க வந்து ஒரு பெரிய அப்செட்லாம் ஆக மாட்டாங்க. So I think New Zealand will have an upper hand. But இந்த டோர்னமெண்ட்டுக்காக நம்ம வந்து ஒரு அப்செட்டை எதிர்பார்க்கலாம். ஸோ டோர்னமெண்ட் ஒரு க்ளோஸாக போவோம். பாகிஸ்தான் வந்து ரொம்ப நாள் கழிச்சு பாவம் அவங்களுக்கு ஒரு ஐசிசி ட்ராஃபி நடக்குது. ஸோ அதனால் பாருங்கள், நம்மளே பாகிஸ்தான் ரொம்ப பாவப்பட ஆரம்பிச்சிட்டோம் வர வர. நான் போன ரிவ்யூவில் சொல்ல ஆரம்பித்தேன், அதாவது இப்போல்லாம் ஆஸ்திரேலியா தான் நம்மளுக்கு காண்டு ஏற்றுறாங்க, பாகிஸ்தான்லாம் நம்மளும் பாவம் பார்க்குறோம், அவங்களும் நம்மளை புகழ்றாங்க.
<laughs>
டேய் யாராவது திட்டுங்கடா இந்தியாவை சண்டை போடுற மாதிரி ஏதாவது பண்ணுங்கடான்னா அதுவும் பண்ண மாட்டுறாங்க. வாசிம் அக்ரம்லாம் ரொம்ப புகழ்றாரு இந்தியாவை. ஸோ I think ஒரு நல்ல ஸ்டேஜில் இந்தியா ஆல்மோஸ்ட் செமிஃபைனல்ஸ் த்ரூ தான் அப்படின்னு தான் நம்ம யோசிக்கிறோம். ஸோ நல்லா இந்த குரூப்பில் நாளைக்கு வரும் இந்தியா வேறு இனிமேல் ரெஸ்ட் எடுத்து ஜாலியாக வருவாங்க ஏற்கனவே துபாயில். ஸோ ஜனா ஏதாவது நடுவில் கிளிப்பிங் கிப்பிங் கிடச்சுன்னா அனுப்புங்க. ஸோ பார்ப்போம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
Thanks for participating. So அடுத்த மேட்ச் முடிஞ்சோடனே will just connect and do it. Okay, thank you, thank you, thank you.
Thank you, thank you.
சரி, bye bye Bye.